இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது இன்னும் ஒரு கேள்வி உள்ளது மற்றும் அவ்வளவுதான். மத்தேயு, நாம் இதை பார்ப்போம். சகோதரன் பில், மத்தேயு 19:9 காணப்படுகின்ற வேசித்தனம் மற்றும் விபச்சாரம் இவைகளுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? மத்தேயு 19:9 இயேசு, ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்த காரணத்தினிமித்தமே என்று அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான் என்று கூறினார். வேசித்தனம் மற்றும் விபச்சாரம் என்பதற்கிடையே உள்ள வித்தியாசத்தை பொறுத்த மட்டில் இந்த வார்த்தையை எப்படி வேண்டுமானாலும் பொருத்தலாம். ஆனால் அவர் அங்கே எதை குறித்து பேசுகிறார் என்பதை தெளிவாக பார்ப்போமானால், அதாவது திருமணமாகாத ஒரு பெண்ணால் விபச்சாரம் செய்ய முடியாது. ஏனென்றால் அவளுக்கு புருஷன் இல்லாமல் இருப்பதால் அவனுக்கு மாறாக அவளால் விபச்சாரம் செய்வதற்கில்லை. ஆனால் அது அவளுக்கோ ஒரு அசுத்தமான ஒன்றாகும். அவள் அவ்விதமாக செய்திருந்தால் அதை அவள் புருஷனுக்கு அவர்கள் இருவரும் விவாகமாவதற்கு முன்னதாகவே அவள் அறிக்கை செய்ய வேண்டும். அப்படி செய்யாதிருக்கும் பட்சத்தில் அவளுடைய புருஷனுக்கு பின்னர் அது தெரிய வருமானால் அவளை தள்ளிவிட அவனுக்கு உரிமை உள்ளது. ஏனெனில் அவள் ஒரு பொய்யான வாக்கை செய்தவளாக காணப்படுகிறாள். ஏனெனில் வேதாகமம் இது நன்கு என்று கூறியுள்ளது. இல்லை, சடங்கு முறையானது அவ்வாறு கூறுகிறது. இது உங்களுக்கு நன்றாக அறியப்படுவதாக எனக்கும் அவ்வாறுதான் செய்யப்பட்டது. தேவனுடைய வார்த்தையின் பிரமாணம் அனுமதிக்கும் விதத்தை தவிர அதற்கு மாறாக தம்பதிகள் இணைக்கப்படுவார்களாயின் அவர்களுடைய விவாகம் சட்டப்பூர்வமான ஒன்றல்ல. நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று நான் கட்டளையிடுகிறதாவது, இருதயத்தின் அந்தரங்கங்கள் எல்லாம் பகிரங்கமாக வெளிப்படுத்தப்பட போகின்ற அந்த நியாயத்தீர்ப்பின் நாளிலே பதிலளிக்கப் போகிற உங்கள் இருவருக்கும் சட்டப்படியாக நீங்கள் இணைக்கப்படக்கூடாது என்று உங்கள் இருவருக்கும் ஏதாவது தடை இருக்குமானால் இப்பொழுதே அதை நீங்கள் அறிக்கையிடுங்கள். அங்குதான் உங்கள் காரியமே உள்ளது. புரிகிறதா? ஆதலால் வேசித்தனம் என்பது ஒரு இளம்பெண் அவள் அசுத்தமான ஜீவியம் செய்வாளெனில் அதுதான் வேசித்தனமாகும். ஏனெனில் அவளுக்கு புருஷன் இல்லை. ஆனால் அவளுக்கு விவாகமாகி பிறகும் அதே விதமாகவே அவள் ஜீவிப்பாளெனில் அவள் தன் புருஷனுக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறாள். சில காலத்திற்கு முன்னர் ஒரு பெண் என்னிடம் வந்தாள். அவள், ஓ, நான் எல்லாவற்றையும் அறிக்கை செய்து விட்டேன் என்றாள். அவள் மிகவும் பதற்றம் கொண்டவளாக நரம்பு தளர்ச்சி கொண்டிருந்தாள். அதை குறித்த எல்லாவற்றையும் தேவனிடம் அறிக்கை செய்து விட்டேன் என்றாள். நான், நீ அதை உன் புருஷனிடம் அறிக்கையிட வேண்டும். நீ தேவனுக்கு எதிராக விபச்சாரம் செய்யவில்லை, உன் புருஷனுக்கு எதிராகத்தான் விபச்சாரம் செய்தாய் என்றேன். அது சரி. ஆகவே ஒரு மனிதன் ஒரு பெண்ணை விவாகம் செய்யும் முன், அந்த பெண் அவனை விவாகம் செய்யும் முன்னர் அசுத்தமான ஜீவியம் செய்து பிறகு அவள் அவனிடம் வந்து அவர்கள் திருமணம் செய்து நீண்ட காலம் சென்று பிறகு அவள் அவனிடம், தேனே, உங்களிடம் ஒன்றை நான் கூற விரும்புகிறேன். நான் வேறொரு மனிதனுடன் வாழ்ந்து திரிந்து கொண்டிருந்தேன் என்பதை உங்களிடம் நான் கூறவில்லை என்று கூறுவாளானால் அவன் அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் செய்ய இவனுக்கு உரிமை உண்டு என்று இயேசு கூறினார். ஏனெனில் துவக்கத்திலேயே இவர்களுக்கு விவாகமாகவில்லை. ஏனெனில் அவனுக்கு எதிராக ஒரு பொய்யை வஞ்சகமாக கூறியிருந்தாள்.